என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பெரும்பாலும் ஆடி மாதத்தில் அம்மனை வழிபடணும், முன்னோர்களை வழிபடணும் அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நிறைய பேருக்கு கன்னி தெய்வ வழிபாடுனா என்னன்னே தெரியாத ஒன்றா இருக்குது. ஒரு குடும்பம் அடுத்தடுத்த தலைமுறைகளை எடுத்து வாழையடி வாழையாக தழைத்து வாழ வேண்டுமென்றால் அதுக்கு அந்த குடும்பத்தோட கன்னி தெய்வத்தின் ஆசிர்வாதம் தான் மிக முக்கியமானது. ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் கன்னி தெய்வத்திற்கு பூஜை செய்யும் வழக்கம் நம் தமிழகத்தின் பல குடும்பங்களில் காலம் காலமாக தொடர்ந்து வரும் ஒரு வழக்கம். 100 தெய்வத்தை வழிபடுவதும் சரி, ஒரு கன்னியை வழிபடுவதும் சரி என்கிற வார்த்தை கிராமங்களில் இன்றும் ஒலித்து கொண்டிருக்கும். அந்த அளவுக்கு 100 கடவுளின் அருளை ஒரு கன்னி தெய்வ வழிபாடு வழங்கும். உங்க வீட்டுக்கு யாராவது ஒரு குடுகுடுப்பை அடிப்பவர் வந்தாலோ அல்லது குறி சொல்பவர்கள் வந்தாலோ முதலில் சொல்லுவது உங்க வீட்டு கன்னி தெய்வம் பற்றி தான். கன்னி தெய்வங்கள் வீட்டிற்குள் வர என்ன செய்ய வேண்டும், யார் இந்த கன்னி தெய்வங்கள், இந்த கன்னி தெய்வ வழிபாடு எப்படி செய்யணும், இந்த கன்னி தெய்வங்களை வணங்குறதால என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனல் வீடியோவை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிற நண்பர்கள் ஒரு மெம்பராக ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆசைப்படுற ஸ்பெஷல் டாபிக் நம்ம சேனலில் மெம்பர்ஸ் ஒன்லி வீடியோவாக பதிவிடப்படும். உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு கன்னி தெய்வம் இறந்திருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்லேயோ அல்லது உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இப்படி யாராச்சும் ஒருத்தவங்க இறந்துருந்தாங்கன்னா அந்த தெய்வத்தை மனதார நினைத்து இந்த ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் வழிபாடு செய்யலாம். பெண்களை தெய்வமாக வழிபடும் வழக்கம் நமது பாரத தேசத்தில் பழங்காலத்திலிருந்தே தொன்று தொட்டு நடந்து வருகிறது. ரிக்வேதத்திலும் மார்க்கண்டேய புராணத்திலும் காளிதாசரின் குமார சம்பவத்திலும் விஷ்ணு தர்மோத்தர புராணத்திலும் தேவி பாகவதத்திலும் கன்னிமார்களின் வரலாறு மிக சிறப்பாக போற்றப்படுகிறது. மிக பிரபலமாக கன்னி தெய்வங்கள் போற்றப்படுவதற்கு பல காரணங்கள் இருக்கு. இன்பத்தை கருவாக்கினால் பெண், உயிருக்குள் உயிர் சுமந்து மனித குலத்தை விருத்தியடையச் செய்தவளும் பெண்தான். இந்த காரணத்தினாலேயே பெண்ணை மகாசக்தியாக பார்த்திருக்கிறான் ஆதி மனிதன். தன்னை விட பலம் குன்றிய பெண்ணை பார்த்து பயந்திருக்கிறான், அவளை கையெடுத்து கும்பிட்டிருக்கிறான். அந்த பழங்கால மரபுக்கும் வரலாற்றுக்கும் இன்றும் நிலவும் சான்றுதான் தமிழர்களின் கன்னி தெய்வ வழிபாடு. சில பல தலைமுறைகளுக்கு முன்னர் நம் அப்பா வழி உறவில் பிறந்து திருமணமாகாமல் சிறு குழந்தையிலேயே இறந்து போன பெண்தான் நம் வீட்டின் கன்னி தெய்வமாக இருக்கிறது என்பது ஐதீகம். இல்லறமின்றி இளம் வயதில் இறந்தவர்களை, அதாவது திருமணமாவதற்கு முன் இறந்த நம் முன்னோர்கள், சிறு குழந்தை முதல் எந்த வயதானாலும் அவர்கள் திருமணமாகாதவர்களாக இருப்பின் அவர்களை வணங்கும் வழக்கமே கன்னி தெய்வ வழிபாடுன்னு அழைக்கப்படுது. ஒவ்வொரு குடும்பத்திலுமே திருமணமாகாமல் யாராவது சிறு பெண்கள், குழந்தைகள் எத்தனையோ தலைமுறைக்கு முன்னர் ஒருவராவது இறந்திருப்பார்கள். ஒரு பெண் இந்த உலகில் தோன்றி மணமுடிக்காமல் கன்னியாக மறைந்தால் அவளை வழிபடும் பண்பாடு நம் கிராமங்களில் தொடர்ந்து வருகிறது.
இந்த கன்னிகள் பெரும்பாலும் தங்களின் சராசரி வாழ்வை தவறவிட்டவர்கள் அல்லது துச்சமாக தூக்கி எறிந்தவர்கள். கன்னித்தன்மையை கொடுத்து தாய்மையை பரிசாக பெறாமலேயே இறந்தவர்கள். இதனாலேயே சராசரி பெண்கள் ரட்சிக்கும் தெய்வ நிலைக்கு உயர்ந்து விடுவார்கள். இடி, மின்னல், பெருவெள்ளம், மண் சரிவு, குளத்தில் மூழ்கி போவது, மரம் விழுந்து மாண்டு போவது முதலான இயற்கை இடர்பாடுகளால் உயிர் நீத்து போவது, காலரா, அம்மை, காசநோய், புற்றுநோய் முதலான நோய்களினால் இறந்து போவது, பாம்பு, தேள் முதலான விஷ ஜந்துக்களால் ஏற்படும் இறப்பு, மோட்டார் வாகனங்களாலும் மின்சாரம் தாக்குதல் போன்றவற்றாலும் இறந்து போகும் மனம் முடிக்காத நபர்களின் ஆத்மா சாந்தி அடையாமல் இங்கே உலா வருவதாகவும் அந்த ஆத்மாவை சாந்திப்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் இறந்த பின்னும் அவர்கள் நினைவுகளால் மனம் நொந்து போன உறவுகள் தங்கள் பாசத்தின் வெளிப்பாடாக இறந்து போன நபரின் ஆத்மாவை மகிழ்விக்கும் விதமாக செய்யப்படும் வழிபாடே கன்னி தெய்வ வழிபாடு. அது தெய்வமாகி நம் வீட்டையே பாதுகாத்து வரும் என்பது நம்பிக்கை. இது உண்மையும் கூட. பலரது வீட்டில் அவர்கள் குடும்பத்தில் வரும் பெரிய ஆபத்துகளிலிருந்தும் வீட்டில் நடக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரை பெரிதாக பூதாகரம் ஆகாமலும் அப்படியே ஆனாலும் அந்த பிரச்சனையை சமரசமாக ஆக்கி கொண்டு வரும் சக்தி உடையது வீட்டின் கன்னி தெய்வம். இதுபோல வீட்டின் காவல் தெய்வமாக இருக்கும் கன்னி தெய்வத்திற்கு உரிய பூஜை முறைகளை நாம் செய்ய வேண்டும். சுமங்கலிகள் கன்னி தெய்வங்களை வழிபட்டால் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமண யோகம் கைகூடும் என்று பொதுவான நம்பிக்கை இருப்பதாலேயே கன்னியை வணங்கும் வழக்கம் கிராமத்தில் துவங்கி பட்டணம் வரை தொடர்ந்து வருகிறது.
மிக மிக சுலபமான முறையில் கன்னி தெய்வத்தை நினைத்து வீட்டில் எப்படி பூஜை செய்யலாம் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். காலை 8 மணி முதல் 8:30 வரையிலும், காலை 10:30 மணி முதல் 11:30 வரையிலும் இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். படையல் போட்டு வழிபடுறவங்க பகல் 1:30 முதல் 2:30 வரையிலான நேரத்தில் வழிபடலாம். படையல் போட்டு இதுவரை kanni vazhipadu செய்வதற்கு தவறியதற்காக எங்களை மன்னித்து இந்த படையலை ஏற்று எங்களுக்கு ஆசி வழங்க வேண்டும்னு மனதார கன்னி தெய்வத்திடம் பிரார்த்தனை செஞ்சுக்கணும்.
கன்னி தெய்வத்தை அம்மன் போல பாவித்து வணங்க வேண்டும். பௌர்ணமி தோறும் உங்கள் பூஜை அறையில் உள்ள கன்னி தெய்வத்திற்கு வாசனை மலர்கள் சூடி ஏதாவது ஒரு இனிப்போ பலகாரமோ செய்து அதற்கு படைத்து சாம்பிராணி புகை, ஊதுபத்தி, கற்பூர ஆரத்தி காட்டி வணங்க வேண்டும். தெய்வத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைக்க வேண்டும். ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் சைவமாக சமைத்திருக்க வேண்டும். அன்று அசைவம் சேர்க்கக்கூடாது. இதை தொடர்ந்து செய்து வந்தால் குடும்பத்தில் சிறிது சிறிதாக நற்காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். பொதுவாக ஒரு வீட்டின் திசைகளை கன்னி மூலை, அக்னி மூலை, வாயு மூலை, ஈசான மூலைன்னு பிரித்து சொல்வாங்க. அதில் வடகிழக்கு மூலை இறைவனுக்குரிய ஈசான மூலை என்றால், தென்மேற்கு மூலை கன்னி தெய்வத்துக்குரிய கன்னி மூலை என தனி மூலை இருப்பதே கன்னி வழிபாட்டின் முக்கியத்துவத்தினை உணர்த்தும் விதமாக அமைஞ்சிருக்கு.
குடும்ப ஒற்றுமைக்கு கன்னி தெய்வ வழிபாடு முக்கிய பங்கு வகிக்கிறது. குடும்பத்தில் பலருக்கு மனஸ்தாபம் இருந்தாலும் கூட கன்னியை வணங்க அனைவரும் கூடிவிட வேண்டும். இது குடும்பத்தில் எழுதப்படாத ஒரு சட்டம். ஏனென்றால் குடும்ப ஒற்றுமைதான் கன்னி தெய்வத்திற்கு மிக பிடிக்கும். அனைவரும் குடும்பத்தோடு நின்று வணங்கினால் கன்னி தெய்வம் மனம் குளிர்ந்துவிடும். இறந்து போன பெண்ணின் வயதிற்கு ஏற்ப அவர்களுக்கு உடை எடுத்து வைப்பார்கள். சிறுமிகளுக்கு அதற்கேற்ற ஆடைகளும், இளம் பெண்ணுக்கு பாவாடை சட்டை தாவணியும், அதைவிட பெரிய பெண்ணுக்கு சேலை சட்டையும் வாங்கி வைத்து வணங்குவார்கள். அந்தி கருக்களில் கன்னியை வணங்க துவங்குவார்கள். இளநார் பெட்டி ஒன்றில் மஞ்சள் கிழங்கு, சிற்றாடை அல்லது சேலை, கண்ணாடி, சீப்பு, வளையல் வைத்து பிச்சி பூ அல்லது மறிக்கொழுந்து படைத்து சாம்பிராணி மணத்தை வீடு முழுவதும் நிரப்பி முற்றத்தில் நீர் தெளித்து கன்னியை வரவேற்று வழிபடுவாங்க. இந்த நார்பெட்டிக்கு கன்னிப்பெட்டி என்று பெயர். கன்னிப்பெட்டியை வைக்கும் போது அந்த குடும்பத்தில் உள்ள பூப்படைந்த பெண்ணுக்கு அருள் வந்து மூச்சிறைக்கும். அவரிடம் தங்களது குறைகளை முறையிட்டு தீர்க்குமாறு குடும்பத்தினர் வேண்டுவாங்க. தன்னை மறக்காமல் வழிபட்டால் துயரத்தை போக்கி குடும்பத்தை தழைத்தோங்க செய்வதாக அவரிடமிருந்து அருள்வாக்கு கும்பிடுபவர்களுக்கு கிடைக்கும். பின்னர் கன்னி மூலையில் உயரமான இடத்தில் அந்த இளநார் பெட்டியை வச்சிருவாங்க. முதலாம் ஆண்டு வைத்து படைத்த கன்னிப்பெட்டியை மறு ஆண்டுதான் எடுப்பார்கள். கன்னிப்பெட்டியை அதிகாலையில் எடுக்கும் போது வீட்டை சுத்தம் செய்வார்கள். கன்னிப்பெட்டியை திறக்கும் போது அதில் கடந்த ஆண்டு வைத்த மஞ்சள் முளைவிட்டிருந்தால் கன்னி தெய்வம் துடியாக இருப்பதாக நம்பிக்கை. அதற்குள் வைத்திருந்த துணியை குடும்பத்தில் உள்ள பெண்ணுக்கு உடுத்த கொடுப்பார்கள். இந்த கன்னி பொங்கல் தமிழகத்தின் பல பகுதிகளில் அவரவர்கள் பாணிக்கு ஏற்ப கொண்டாடப்பட்டு வருது. துணியை மணமாகாத தனது வீட்டில் உள்ள பெண்ணுக்கே கொடுக்க வேண்டும். திருமணம் முடித்து சென்றுவிட்டால் வேறு வீட்டு பெண், அதனால அவங்களுக்கு கன்னி கும்பிட்ட துணி கிடைக்காது. வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு கன்னி வணங்கிய துணியை கொடுக்கலாம். ஏன்னா அந்த பெண் அந்த குடும்பத்தின் பெண்ணாக மாறிவிடுகிறாள். தனது பொருள் கூட தனது குடும்பத்தில் வசிக்கும் ஒருவருக்கே கிடைக்க வேண்டும் என்று கன்னி தெய்வங்களின் எழுதப்படாத சட்டம். தமிழர்களின் குடும்ப ஒற்றுமைக்கு இந்த கன்னி தெய்வ வழிபாடு ஒரு சான்றா அமைஞ்சிருக்கு. இன்றைய நவீன யுகத்தில் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் பொருள் தேட திரைக்கடல் தாண்டி தேடி ஓடிவிடுகிறார்கள். எப்போதாவது கல்யாணம், கோவில் கொடை என்றால் கூட அவர்கள் ஒன்று சேருவது கடினம். ஆனால் கன்னி தெய்வம் குடும்ப உறுப்பினர்களை ஒன்று சேர்க்கும் வழிபாடாகும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றாக அமர்ந்துதான் படையல் தயார் செய்ய வேண்டும். பணியாரம், அதிரசம் என இனிப்பு பலகாரம் கன்னிகளுக்கு மிகவும் பிடிக்கும். எனவே படையலில் நிச்சயம் பணியாரம், அதிரசம் என இனிப்பு வகைகள் கண்டிப்பாக இடம்பெறும். அதன் பின் வடை பாயாசத்துடன் அனைவரும் ஒரே நேரத்தில் அமர்ந்து சாப்பிடுவார்கள். ஒரு பெண்ணுக்கு எப்பவுமே தன் பிறந்த வீட்டின் மீது பற்று அதிகம். இதே போலதான் அந்த கன்னி தெய்வங்களுக்கும். தன் வீட்டில் உள்ள அண்ணன் தம்பி என்ற உறவு முறைகள் அனைவரும் ஒன்றாக நின்று தம்மை வணங்க வேண்டும் என்று ஆசைப்படுவாள். அப்படி வணங்கும் போது மனம் குளிர்ந்து அவர்கள் வேண்டிய வரத்தை கொடுப்பாள் அந்த கன்னி தெய்வம். இப்படிப்பட்ட கன்னி தெய்வங்களின் கதை பலவாறாக பேசப்பட்டு வரும். அதில் பல கதை மனதை உருக்குவதாகவே அமைஞ்சிருக்கும். ஒரு குடும்பத்தில் தாய்க்கு தலைமகளாய் இருந்த சிறுமி ஒருவர் இறந்துவிட்டால் வருடம்தோறும் இறந்த அந்த பெண்ணுக்கு பாவாடை சட்டை எடுத்து வைத்து கும்பிடுவதை வழக்கமா வச்சிருந்திருக்காங்க.
23 வருடங்கள் கழிந்தது. ஒரு நாள் அந்த பெண் தாயின் கனவில் தோன்றி, தாயே, எனக்கு 23 வயதாகிவிட்டது, இன்னும் எனக்கு பாவாடை சட்டை தானா போதவில்லையே என கண்ணீர் மல்க கேட்க, அந்த ஆண்டு முதல் அவளுக்கு சேலை சட்டை வாங்கி வைத்து வணங்க ஆரம்பித்தனர். அந்த அளவுக்கு கன்னி தெய்வம் குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக மறைந்து வாழும் குழந்தையாகவே வணங்கப்படுது.
குடும்ப முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பவங்க தான் கன்னி தெய்வங்கள். நம்முடைய குடும்பத்தில் இதுவரை வழிபடாமல் விட்டு போன பல தலைமுறை வழிபாட்டினை மீண்டும் தொடர்வதற்கான சரியான நாட்கள் தான் இந்த ஆடி மாதம் அன்று. ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு ஆகிய 3 நாட்கள் மிகவும் சிறப்பாக நம்ம கொண்டாடலாம். அம்மன் வழிபாடுகளில் ஒன்றான கன்னி தெய்வ வழிபாடு ஆடி மாதத்தில் செய்வது குடும்பத்தில் சுபிக்ஷத்தை கொடுக்கும், பல தலைமுறை சாபங்களையும் போக்கக்கூடியது கன்னி தெய்வ வழிபாடு. இந்த பூஜையை மன நிறைவோடு இந்த ஆடி ஞாயிறு செய்ய முடியல அப்படின்னா கூட அடுத்து வரக்கூடிய ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்து உங்கள் வீட்டு கன்னி தெய்வத்தை வேண்டிக் கொண்டால் உங்கள் குடும்பம் சுபிக்ஷம் அடையும். உங்க வீட்டில் யாருக்காச்சும் திருமணம் ஆகாம இருந்தா அவங்களுக்கு சீக்கிரமே திருமணம் நிச்சயமாகும். யாருக்கேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். உங்கள் குலம் வாழையடி வாழையாக தலைத்தோங்கும். உங்கள் வீட்டில் இருக்கும் தீராத கஷ்டங்கள் சீக்கிரமே தீரும். கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து குறைகளை தீர்த்து வைக்கும் தெய்வம் தான் கன்னி தெய்வம். கன்னி தெய்வ வழிபாட்டினை மேற்கொள்வதால் வீட்டில் உள்ள குழந்தைகள் அல்லது வாரிசுகளின் வாழ்க்கை சிறப்பாக அமையும். அவர்களை நோய் எதுவும் அண்டாது. சரியான வயதில் திருமணமாகி சரியான வயதில் குழந்தை பாக்கியமும் அமையும். வீட்டில் துர்மரணங்கள் ஏதும் நிகழாமல் இருக்கும். வீட்டில் உள்ளவர்களை ஆபத்துகள் எதுவும் நெருங்காமல் இருக்கும். இதுவரை கன்னி தெய்வங்களை வழிபட மறந்திருந்தால் இந்த ஆடி மாதத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அவர்களை வழிபடுவது மிகவும் சிறப்பானதா இருக்கும். ஆடியின் அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் வழிபட முடியாதவர்கள் கடைசி ஞாயிற்றுக்கிழமையன்று இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரிய பகவானுக்குரிய நாளாகும். சூரிய பகவான் தான் முன்னோர் வழிபாட்டிற்குரிய கிரகம் என்பதால் அவருக்கு உரிய ஞாயிற்றுக்கிழமைகளில் முன்னோர்களில் ஒருவரான கன்னி தெய்வங்களையும் வழிபட்டு அவர்களின் அருளை பெறுவது சிறப்பானதாயிருக்கும். இந்த வருஷம் கடைசி ஆடி ஞாயிற்றுக்கிழமையானது ஆகஸ்ட் 13ஆம் தேதி வருது. அன்னைக்கு பிரதோஷமும் சேர்ந்து வர்றதால கன்னி தெய்வங்களை வழிபாடு செய்ய மிகச் சிறப்பான பலன்களை தரும். எங்க குடும்பத்துல இப்படி யாராச்சும் சின்ன வயசுலேயே இறந்துருக்காங்களா அப்படின்னு எங்களுக்கு தெரியாது, நாங்க என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நிச்சயமா ஒரு பதில் உண்டு. இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமை அன்று கன்னி தெய்வங்களான கன்னியாகுமரி அம்மன், பால திரிபுர சுந்தரி அம்மன் போன்ற அம்மனை நினைத்தும் கூட இந்த kanni poojaயை நாங்க சொன்னபடி உங்க வீட்டுல செஞ்சுவாங்க. இந்த வீடியோல ஆடி ஞாயிற்றுக்கிழமை, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய்களில் மேற்கொள்ள வேண்டிய கன்னி தெய்வ வழிபாட்டு பூஜை எப்படி செய்யலாம் அப்படின்னும் யார் இந்த கன்னி தெய்வங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணி அவங்களுக்கும் கன்னி தெய்வ வழிபாட்டை செய்ய சொல்லுங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இப்படிக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது Viral Starry admin Swathi. நன்றி, வணக்கம்.